மலையாளத்தில் சூப்பர் ஸ்டாராக வலம் வருபவர் மலையாள நடிகர் மம்முட்டி. தமிழில் ரஜினிகாந்த் எப்படியோ அதே போல மலையாளத்தில் மம்முட்டி மிகப்பெரிய நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். மலையாளம் மட்டுமல்லாமல் தமிழிலும் இவர் சில படங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக ரஜினியுடன் இணைந்து இவர் நடித்த தளபதி படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இயக்குனர் மணிரத்னம், ரஜினிகாந்த், மம்முட்டி, இளையராஜா கூட்டணியில் உருவான இப்படம் மாபெரும் அளவில் வெற்றியடைந்தது. சமீபத்தில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு தளபதி படத்தை ரசிகர்கள் கொண்டாடி இருந்தனர். 73 வயதானாலும் மலையாள சினிமாவில் முன்னணி ஹீரோவாக தற்பொழுதும் இருந்து வருபவர் மம்முட்டி. அவர் சமீபத்தில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் வெளிவந்தது. அவருக்கு கேன்சர் என செய்தி பரவ ரசிகர்கள் கடும் அதிர்ச்சியானார்கள். ஆனால் அது உண்மையில்லை என மம்முட்டி தரப்பு சமீபத்தில் விளக்கம் அளித்தனர். இந்த நிலையில் மம்முட்டியின் நண்பரும் மாநிலங்களவை உறுப்பினருமான ஜான் பிரிட்டாஸ் என்பவர் தற்பொழுது மம்முட்டியின் உடல்நிலை பற்றி தனியார் சேனலில் பேட்டி அளித்திருந்தார். மம்முட்டிக்கு உடலில் சில பிரச்சனைகள் இருப்பது உண்மைதான், ஆனால் செய்திகளில் வருவது போல மோசமடையவில்லை, அதற்காக சிகிச்சை பெற்று வருகிறார், அவர் தற்பொழுது குணமடைந்து வருகிறார், நான் போனில் பேசினேன் என ஜான் பிரிட்டாஸ் கூறியிருந்தார். இதனை அறிந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் அவரது குடும்பத்தினரிடம் போனில் உடல்நிலை பற்றி கேட்டு அறிந்து கொண்டு விரைவில் குணமடைய வேண்டிக் கொள்வதாக பேசியுள்ளார். நீண்ட வருடங்களாகவே ரஜினி மற்றும் மம்முட்டி நெருங்கிய நட்பில் பழகி வருகின்றனர். ஜெயிலர் படத்திலும் வில்லனாக நடிக்க மம்முட்டியிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றது.